அண்மை காலமாக இந்த மாந்தை கிழக்கு பிரதேச சபையில் ஒரு சிறிய சலசலப்பு.
நான் எந்த புறப்பாட்டை கொடுத்து பதிவு செய்து போட்டு வந்துட்டேன்.
ம்
அடுத்த நாள் இவ கூப்பிட்டு பதிவு செய்ய கதைக்கக்குள்ள அவர் சொல்லியிருக்கிறா இந்த பேரை சொல்லி, அவர் லஞ்சம் வாங்க மாட்டார்னு எனக்கு தெரியும், அவர்கிட்ட பாய் அடக்கிறதுக்காக அப்படி சொன்னேன்.
ம் ம்
நான்
வாயை அடக்குவதற்காக ஒரு பொய் குற்றச்சாட்டு ஒரு குறிப்பிட்ட சபை அமர்வில் முன்வைக்கப்பட்டிருக்கு.
முன்பைக்கு
இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் அதற்கான பதில் அதற்கான பதிலை கொடுத்துருந்தீங்க. திருப்பி அவ இந்த விஷயம் சொன்னா பிறகு குறிப்பிட்ட போலீஸ் நிலையத்தில் அவர் அப்படி செஞ்சிருக்க வாய்ப்பில்லை, ஆனால் அவர் செய்ய மாட்டார், அவர் என்றனே தெரியும், அபாய அடக்கிறதுக்காக ஒரு அப்போ வாய் அடக்குவதற்காக ஒரு பொய் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
செய்ய மாட்டாருன்னு எனக்கு எனக்கு என்று எனக்கு தெரியும். ஆனால் பாய் அடக்கிறதா
இதற்கு எதிராக நீங்கள் ஏன் திருப்பி நடவடிக்கை எடுக்கல? இப்போ ஓ ம் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரை தவிசாளர் அவமானப்படுத்தி இருக்கின்றார்.
நான் போலீஸில் முறைப்பாடு செய்திருக்கிறேன். அங்கே என் சிறப்புரிமை மீறப்பட்டது.
கிட்டத்தட்ட அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சம்பந்தப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கின்றார் என்ற விமர்சனம் அண்மை காலமாக பேசுபொருளாக இருக்கின்றது.
போலீஸ் அடுத்த நாளே என்ன சமாதானத்தை கேட்டது.
ஆ
நான் சொன்னேன், நாங்கள் கட்சியோட கதைக்கணும், நான் தனிப்பட்ட ஆள் இல்லை, நான் ஒரு கட்சிக்குள்ளே வந்தேன்.
ம் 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 ம்
நான்
எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி இரவு சேத்தமிழ் புகழ் ஜீவன், இந்திரஜித், கில்மிஷா, அக்ஷயா கலந்து சிறப்பிக்கும் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்சுவை உணவு விருந்து மிருசுவில் மேங்கோ மென்சனில்.
ஐபிசி தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒரு சிறப்பு நேர்காணல். என்ன விடயம் என்று பார்த்தால், அண்மை காலமாக இந்த மாந்தை கிழக்கு பிரதேச சபையில் ஒரு சிறிய சலசலப்பு. இந்த பிரதேச சபைக்கு உள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது என்கின்ற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் இருக்க, பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரை தவிசாளர் அவமானப்படுத்தி இருக்கின்றார். கிட்டத்தட்ட அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சம்பந்தப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கின்றார் என்ற விமர்சனம் அண்மை காலமாக பேசுபொருளாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த விடயம் போலீஸ் நிலையம் வரையும் ஒரு முறைப்பாடாக செல்கின்ற அளவுக்கான ஒரு விமர்சனம் வந்து இந்த மாந்தை கிழக்கு பிரதேச சபை மேலே முன்வைக்கப்படுகின்றது. குறிப்பாக அந்த தவிசாளர் மேலே முன்வைக்கப்படுகின்றது. அது தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட பிரதேச சபை உறுப்பினரோட நாங்கள் தொடர்பு கொள்ள இருக்கின்றோம். அவர் எங்களோட நேரில் வந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம். என்னை என்னுடைய பேர் சில்லையா அமிர்தலிங்கம். நான் முன்னாள் துணுக்கா பிரதேச உறுப்பினரும் இப்பொழுது மாந்தகிழக்கு பிரதேச உறுப்பினருமாக இருக்கிறேன்.
ம் சபையில் அந்த அமர்வில் என்ன நடந்தது?
அமையில் அமர்வில் இப்போ ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் நடந்த கூட்டத்தில் நாங்கள் ஏற்கனவே சபையில் விவாதித்து கொண்டு வர இந்த காணி விடுவிப்புக்காக, காணி விடுவிப்புன்னா நான் ஆரம்பத்தில் சொன்னால் தான் தெரியும் உங்களுக்கு.
ம்
அவர் எம் பாலசிங்கம் என்று ஒரு ஆள் இருந்தவர் பாண்டியங்குளத்தில். அவர் நெடுந்தீவுக்கு போன இடத்துல அவர் வெட்டுப்படைக்குள்ளே அந்த அஞ்சு ஆறு பேர் வெட்டுப்பட்டாக்குள்ளே அவரும் பாய்வும் செத்துட்டான்.
ஒரு வருடத்துக்கு முதல் நடந்த அந்த சம்பவம். ம்
அந்த நெடுந்தீவில் நடந்த சம்பவத்தில் அப்போ செத்துட்டால் அவர் செத்தா பிறகு அவற்றை பாய்வும் செத்துட்டா, மகளும் செத்துட்டா. இப்போ மருமகனும் பேரப்பிள்ளைகளும் தான் இருக்கணும். அப்போ அவர் எங்கள் பிரதேச வேலை செய்கிறார். அந்த மருமகன் எங்களுடைய பிரதேச டிரைவராக இருக்கிறார்.
அப்போ அந்த காணி எனக்கு எல்லா உறுப்பினருக்கும் அவர் கடிதம் கொடுத்தவர், பதிமூன்று பேருக்கும் கடிதம் கொடுத்தவர். அந்த காணின்ற பிரச்சனை. அப்போ சப எங்களை இப்போ இருக்கிற தவிசாளர் நான் செல்ல வேணுமென்றாக்காக முதல் இருந்த ஒரு கவுன்சில் ஒன்றாக தவறாக பயன்படுத்தின மாதிரி தான் எல்லாரும் முடிவெடுத்து இல்லை அது அவற்றை காணுதான் என்று இப்போ இருக்கிற தவிசாளர்கிட்ட தகப்பன் ஆர்டிஎஸ் தலைவராக இருந்திருக்கிறார்.
அந்த குறிப்பிட்ட காணி அவருக்கு செல்ல வேணுமென்றதுக்கான அவர் ம்
அவரும் கடிதம் எழுதி கையெழுத்து வச்சு அது என்ற காணி தான் அவர் கொடுக்கணுமென்று. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு மன்னார் மாவட்டம் மாந்தகிழக்கு மன்னார் மாவட்டத்துக்கு இருக்கைக்கு கொடுக்கப்பட்ட காணி.
ம்
அவர் ஒரு கொடையாளர். எப்படி என்று சொன்னால் அந்த அரச நிறுவனம் ஆறு நிறுவனத்துக்கு அதுக்குள்ளே ஃப்ரீயாக காணி கொடுத்துருக்கிறார்.
ம்
இனி ஊருக்குள்ளே இப்போ வீட்டு திட்டம் கட்டுறதுக்கு வீடு கட்டுற காணி இல்லாதவனுக்கும் அதுக்குள்ளேயே காணியை கொடுத்துருக்கிறார்.
ம் ம் ம்
இப்போ அவர் இந்த பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் கேட்குறேன்னா அவர் செத்துட்டார், மைவும் செத்துட்டார். நாங்கள் ஞாபகார்த்தமாக அதுக்குள்ள ஒரு பஸ் கோட்டு ஒன்று கட்டணும் அவற்றை அந்த மிஞ்சி இருக்கிற காணிக்கு.
ஆ அந்த குறிப்பிட்ட காணிக்கை எஞ்சி இருக்கிற காணிக்கை ம்
அப்போ இவியல் இப்போ தவிசாளரும் எங்களோட செயலாளர் மாந்தகிழக்கு பிரதேச செயலாளர் நிற்கிறார், தான் அவருக்கு பஸ் ஸ்டாண்டு கட்ட போகிறோம் டெல்லி.
ஆ
அது எங்களுக்கு கண் நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது எங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா?
இல்லை, குறிப்பாக அந்த காணி உண்மையிலே பொது காணியாக மையப்படுத்தப்பட்டிருக்கா இல்லை அந்த குறிப்பிட்ட பேர பிள்ளைகளுக்கு செல்ல வேண்டிய காணியா?
அது எங்கள்கிட்ட இதில் நாங்கள் தான் கேட்டுக்கொண்டிருந்தோம். எங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா பிரதேச சபையில்?
ம்
எங்கள்கிட்ட வேறு இதில் சொத்து விவரத்தில் அது பதிவு இருக்கா?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பதிவு இருக்கா? எல்லாம் எங்கள்கிட்ட பெர்மிட் எதுவும் இருக்கா இருக்கா கேட்டுக்கொண்டு இல்லை, அதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை, அப்போ அது பிரதேச சபைக்கு சொந்தமானது அல்ல, அந்த குறிப்பிட்ட தனிநபருக்கு தான் சொந்தமானது என்ற.
ஓ, அவருக்கு ஏற்கனவே பிரதேச சபைக்கு ஒரு காணி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆ
அங்கே ஒரு காணி கொடுக்கப்பட்டு அது ஒரு கட்டடம் கட்டி ஆயுர்வேத மருத்துவமனை நடந்து கொண்டிருக்கு.
ஆ
அதில் நடந்து கொண்டு இந்திய காணி தான் இவர் கேட்டுக்கொண்டு இப்போ
அப்போ அந்த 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 காணிக்கு சொந்தமான முதல் தரப்பினர் நேரடியாகவே இதை பிரதேச சபைக்காக ஒதுக்க ஒதுக்கையில் எழுதி கொடுக்கையில்.
இல்லை இதை எடுத்து கொடுக்கல. இவியல் டிஎஸ் ஆஃபீஸில் கேட்டிருக்கணும், அவையிலும் அனுமதி கொடுக்க இல்லைன்னு
ஆ ஆ பரிந்துரைக்கப்பட்டதான் அனுமதி கொடுக்கப்படையல. ம்
அனுமதி கொடுக்கப்பட இல்லை. அப்போ ஏற்கனவே இருந்த அந்த சேமன் நான் முதல் இருந்த கவுன்சிலை தான் நிர்வாகப்படுத்தி கொண்டு இவரையும் இந்த டிரைவர் அங்கே வேலை செய்கிறாருன்னு அவர் அந்த காணியை பற்றி கதைச்சாக்க அப்போ இருந்த சேர்மன் ரெண்டு நாள் அவரை கையெழுத்து வைக்க விட இல்லை.
ம் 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 ஆ குறிப்பிட்ட இந்த இந்த விடயத்துக்கான காழ்ப்புணர்ச்சியாக இது பார்க்கப்பட்டதா?
கையெழுத்து வைக்க விடாமல்
இந்த காணி சம்பந்தமாக இவரை கையெழுத்து வைக்கப்பட இல்லையா, இல்லை வேறு காரணங்கள்?
வைக்க விட இல்லை இல்லை இதுதான் இதுதான் இந்த வேலி வேலி அடைச்சதுக்காக அவரை கூப்பிட்டு அந்த கா அவர் வேலை செய்து அவர் வேலை செய்துட்டார்.
இதான் காரணம். ம் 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 ம்
செய்தவர் கையெழுத்து வைக்க விட இல்லை ரெண்டு நாள். அப்போ அது ஒரு பிரச்சனை உண்டு. ஆனால் எல்லாருக்கும் அந்த காணியை பற்றி எடுக்கலங்கிற உறுப்பினர் மாதிரி எல்லாருக்கும் தெரியும்.
ம்
எல்லாரும் சபையில் நாங்கள் அடிக்கடி அதை பற்றி காணியை பற்றி விவாதிச்சு விவாதிச்சு அவர் செத்துட்டார். ஒரு அனுதாபம் அந்த பிள்ளைகளுக்கு அந்த காணி போச்சு இரட்டு இதை விடுவிப்பம் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள திடீரென்று அடுத்த நாள் நாங்கள் கதை கேட்கும் முதலே தவிசாளர் ஒழும்பினான்.
ம் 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 ம்
ஒழும்பி சொன்னால் இந்த பரணி இந்த காணி நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்குது, அந்த காணியை இன்றைக்கு நாங்கள் விடுவிப்போம்.
ம்
அவள் தான் அந்த காணியை விடுவிக்கிறதுக்கு முன்மொழிஞ்சது.
விடுவிப்பம் சொன்னது இந்த காணியை குறிப்பிட்ட நபர்களுக்கே சேர்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில்.
அவைக்கே கொடுப்ப மாட்டோம், அவைக்கே கொடுப்போம், காணிக்காரருக்கே கொடுப்ப மாட்டேன்.
ம் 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 ம்
அவள் தான் கொண்டு வந்தது. அப்போ நாங்கள் எல்லாம் ஏற்கனவே தான் முடிவெடுத்தது தானே, அது எல்லாரும் ஓகே அப்படியே விட்டாச்சு.
ம் ம்
அடுத்த கூட்டத்தில் நான் கேட்டது அவை அந்த பிரதேச செயலாளர் அந்த காணிக்குள்ளே கொன்றைக்காரர்கிட்ட கல்லுகள் மண்ணுகள் எல்லாம் பறிச்சிருக்கலாம்.
ம் சொந்த தேவைக்கா இல்லை பிரதேச சபையினுடைய தேவைக்கு?
அது கொன்றாய்க்காரன் நான் அதை கேட்டிருந்தேன் ஏற்கனவே. அது கொன்றாய்க்காரன் பறிக்க வேண்டாம், காணி குத்தகை கட்டு தான் பறிக்கணும்.
ஆ
இது எங்களோட காணியும் இல்லை, அவற்றை காணி பிரச்சனை வந்து
இல்லை, குறிப்பிட்ட அந்த கட்ட கட்டுமான வேலைகள் பிரதேச சபைக்கான தேவைக்காக எடுக்கப்பட்டதா அல்லது தனிப்பட்ட தேவைக்கான எடுக்கப்பட்டதான்ற என்னுடைய கேள்வி.
அது ஒரு கொன்றாய்க்காரர் பிரேச கொன்றாய்க்கு தான் எடுத்து செய்கிற வேறு ஒருத்தர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அந்த காணிக்கு பறித்தது, கல் மண்ணை பறித்தது. அப்போ அந்த கல் மண் இருக்கிறபடியே அந்த டிஓட்டையும் கேட்டிருக்கிற அந்த கல் மண்ணை ஏற்றுக்கொண்டு சொல்லி அது செயலாளர் தான் பறிக்க சொன்னவான்னு சொல்லி அவர் சொல்லிட்டார்.
ம் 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 ம்
இப்போ இவர் அங்கே வேலை செய்கிறபடியாக அவர் அதை பற்றி பேசல. அவர் எழுத்து மூலம் எல்லாரும் கொடுத்துருக்கிறார். எல்லாரும் காய்ச்சி எல்லா உறுப்பினரும் அதை பற்றி காய்ச்சது காய்ச்சது. அப்போ அன்றைய விடுவிச்ச காணிக்குரிய ஒரு அவர் போய் காணிக்க வேலை செய்கிறன்ற ஒரு ஆதாரம் வேணும். இவ்வளோ பிரேச இருந்த காணி இப்போ நாங்கள் விடுவிச்சாச்சு, ஆதாரம் வேணும்.
ம்
அதைத்தான் நான் கேட்டது. அப்படின்னா நாங்கள் ஒரு கை துண்டு கொடு பிரேச வேலை துண்டு கொடுக்கணும் இருக்குது விடுவிச்சாக்கான. ஆனால் அங்கே கண் எல்லாத்துலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஏற்கனவே அந்த நடந்த அந்த காணி நடந்த விவாதங்கள் எல்லாமே பதிவில் இருக்குது.
அவருடைய முன்னோருடைய காணி என்றது. ஆ
ஓ அது அறுபத்தஞ்சாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட காணி. அந்த காணி அவருக்கு மன்னார் மாவட்டத்துக்கே இருந்தது மாந்த கிழக்கு.
ம் ம் ம்
அந்த நேரத்தில் அங்கே இருந்து என்ன உலருணவு திட்டத்துக்கு வந்து கொடுக்கப்பட்ட காணி.
ஆ
அந்த அங்கே அது பக்கத்து காணிகளும் இன்னும் இருக்குது.
ம் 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 ம்
அதுக்குள்ள இந்த காணி கொடுக்கப்பட்டது. அவர் இப்போ வீடு இல்லாதாக்களும் காணி எடுத்துக்கிறார், வீடு கட்டுறதுக்கு. அப்போ அதுக்கப்புறம் நான் இந்த கதையை கதைக்க அவருக்கு ஒரு கடிதம் மட்டும் நான் கொடுக்கத்தானே வேணும் ரெண்டு கேட்டாக்கு டக்குன்னு தவிசாளர் நளினி அவர் சொன்னார், நீ அவன்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா லஞ்சம் வாங்கி கொண்டு தான் இதை கதைக்கிறீர்கள் நான்.
ம் இது சபை அமர்வு நடந்து கொண்டிருக்கிற பொழுதுலேயே உங்களுக்கு
ஓ பன்னெண்டு இவோட சேர்த்து பதின் பன்னெண்டு உறுப்பினர் இருக்கிறாங்க. பதிமூன்று பேர் எங்கள் மொத்தம்.
ஆ ம் ம்
ஒரு ஆள் வாரம் இல்லை, மற்ற பன்னெண்டு பேர் தவிசாளரை விட்டால் பதினோரு உறுப்பினர் இருக்கிறோம்.
ம்
செயலாளர் இருக்கிறார், எங்களுக்கு அறிக்கை எழுதுறவர் இருக்கிறார், இன்னும் எங்களுக்கு டீ சப்ளை செய்கிறோம்.
ம் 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 ம்
நான் பதினாலு பேர் இருக்கிற மொத்தத்தில். அந்த நேரத்தில் எனக்கு இப்படி யாரும் குற்றச்சாட்டுனா போய் சிரிப்பு தான் பாரத் அழக வராது கோம் சிரிப்பு பேர்.
ம்
நான் கேட்டேன், இதுக்கு சாட்சி இருக்கான்னு கேட்டால் ஓமன்று தான் சொன்னான். இதுக்கு நல்ல விஷயம். இப்படித்தான் எனக்கு ஏற்கனவே பால்நகர் பார்க்காரன் ஏழு குற்றச்சாட்டை வச்சு மல்லாவி பொடிசும்.
இது எப்போ நடந்த இந்த சம்பவம்?
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ள நான் இந்த கதையை சொல்கிறேன் நாங்கள் சபையில்.
ஆ பழைய கவுன்சில், பழைய இதில்.
ஓ பழைய நான் துணுக்கால மெம்பராக இருக்கக்குள்ள ஏழு குற்றச்சாட்டை வச்சு மல்லாவி பொலிசில் வழக்கு பதிவு செய்தது.
ஆ ம் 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 ம்
அப்போ நான் அந்த கேஸை கொண்டு போனேன். நாங்கள் கோர்ட்ஸ் மட்டும் கொண்டு போய் வழக்கு அஞ்சு வருஷம் நடந்தது.
ம்
கடைசியாக மன வழக்கு தீர்ப்பு வழங்கக்குள்ள நீதவான் எனக்கு கடிதம் அனுப்பியிருந்தது. நான் போகக்குள்ள நீதவான் கேட்டது, உங்களுக்கு எவ்வளோ நஷ்ட ஈடு வேணுமென்ட்டு. நான் ஒரு ரூபா நஷ்ட ஈடு வேண்டாம்னு சொல்லி அவருக்கு மன்னிப்பு கொடுத்துட்டு வந்தேன். நான் அந்த என்ன கொல்ல வந்தாக்களுக்கு மன்னிப்பு கொடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஆ
நான் இப்படித்தான் அங்கேயே நடந்தது. அதுக்கு நான் கடைசியில் நீதிமன்றத்தில் வச்சு இதை செய்து போட்டு வந்தேன். நான் இதையும் சரி நான் அங்கே கொண்டு போகணுன்ட்டு நான் போய் போலீஸில் முறைப்பாடு செய்தது.
ம்
முறைப்பாடு செய்து போட்டு வர வேண்ட பேரை சொல்லி அப்புறம் அடுத்த நாள் கூப்பிட்டு போலீஸ் பதியக்குள் விசாரணை நடந்தது.
விசாரணை நடந்திருக்கு. ம்
நான் எந்த முறைப்பாட்டை கொடுத்து பதிவு செய்து போட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் கூப்பிட்டு பதிவு செய்ய கதைக்கக்குள்ள அவர் சொல்லியிருக்கிறா இந்த பேரை சொல்லி அவர் லஞ்சம் வாங்க மாட்டார்னு எனக்கு தெரியும், அவர்கிட்ட பாய் அடக்கிறதுக்காக அப்படி சொன்னேன்.
ம் ம்
நான்
இப்போ ஒரு வாயை அடக்குவதற்காக ஒரு பொய் குற்றச்சாட்டு ஒரு குறிப்பிட்ட சபை அமர்வில் முன்வைக்கப்பட்டிருக்கு.
முன்பைக்கு
இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் அதற்கான பதில் அதற்கான பதிலை கொடுத்துருந்தீங்க. திருப்பி அவ இந்த விஷயம் சொன்னா பிறகு குறிப்பிட்ட போலீஸ் நிலையத்தில் அவர் அப்படி செஞ்சிருக்க வாய்ப்பில்லை, ஆனால் அவர் செய்ய மாட்டார், அவர் என்றனே தெரியும், அபாய அடக்கிறதுக்காக ஒரு அப்போ வாய் அடக்குவதற்காக ஒரு பொய் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
செய்ய மாட்டாருன்னு எனக்கு எனக்கு என்று எனக்கு தெரியும். ஆனால்
இதற்கு எதிராக நீங்கள் ஏன் திருப்பி நடவடிக்கை எடுக்கல?
நான் போலீஸில் முறைப்பாடு செய்திருக்கிறேன்.
ஓ ம்
அங்கே என்ற சிறப்புரிமை மீறப்பட்டது. மற்றது நாங்கள் ஒரு பிரதேச உறுப்பினர் என்று சொன்னால் எங்களில் பதிமூன்று உறுப்பினரை கொண்டதான் மாந்தகிழக்கு பிரதேச சபை, துணுக்கா பிரதேச சபை.
ம் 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 ம்
அப்போ ஒரு உறுப்பினருக்கு எல்லா வட்டாரத்துலேயும் கதைக்கிறதுக்கு அதிகாரம்.
இப்போ இப்போ அந்த வள அந்த விசாரணை தொடர்ந்தே நடைமுறையில் இருக்கு அப்படியா?
ஓ இப்போ போன புதன்கிழமை நான் எங்களோட கட்சியோட கதைக்கணும்.
ம் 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 ம்
நான் ஒரு கட்சிக்குள்ளே மத்திய குழு உறுப்பினர் இருக்கிறேன். நான் சுயேட்சை முடிவெடுக்க இயலாது. அப்போ எங்களோட கட்சியோட கதைச்சு அந்த முடிவை வச்சு தான் நான் வருவேன் என்று நான் கடந்த போன புதன்கிழமையே இந்த மேலே மீடியாக்காரர்கள் நான் பேட்டி கொடுக்கல.
கட்சி கட்சி இதுக்கு நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியா?
என்ன தமிழ் தேசிய கூட்டணி நான் இபிஆர்எல் இபிஆர்எல் ஒரு அங்கமாக இருக்கிற கட்சியின் மத்திய குழுவில் இருக்கிறேன்.
ஆ, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இதற்கு ம் இதற்கு கட்சி என்ன முடிவு, ஏதாவது உங்களுக்கான உதவிகள் ஏதாவது செய்கிறது இது சம்பந்தமாக?
இல்லை கட்சியின் ஒரு கிழமையும் எனக்கு வாசம் தந்தது அது முக்கியம். இது ஒரு மன்னிப்பு கொடுக்க வேண்டிய பிரச்சனைனா மன்னிப்பு கொடுப்போம்.
ம்
என்ன அவன் கட்சிக்காரர் காய்க்கணும் சொல்லி பார்ப்போம்.
ம்
நாங்கள் கொஞ்சம் விட்டு கொடுங்க, நீங்கள் மீடியாவை பேட்டி ஒன்றும் கொடுக்கக்கூடாது, நாங்கள் சொல்லும் வரையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி விட்டாச்சு.
ஆ ம் ம் அது கட்சியிலன்னு சொல்லியிருக்கேன்.
கட்சியில் நான் கட்சியின் செயலாளருங்களை கட்சியின் செயலாளரால் எனக்கு அறிவுறுத்தப்பட்டது.
ம் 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 ம்
அப்போ நான் அதுக்கப்புறம் பாய துறக்கல. நான் அதுக்காக சில வேளை இன்றைக்கு அந்த சபை கூட்டம் நடந்தால் அதுக்கு போகவும் இல்லை போகவும் இல்லை.
ம் ம் ஆ ம்
இது போனால் சில வேளை வாக்குவாதங்கள் பெறும், பிரச்சனைகள் பெறும், நான் ஒதுங்க மட்டும் ஒதுங்கிட்டேன்.
ம்
ஆனால் சபை கூட்டம் இது குழப்பத்தில் முடிஞ்சிருக்குது.
ம்
அப்போ நான் நாளைக்கு திரும்ப போலீஸுக்கு வரேன்ட்டு ஃபோன் பண்ணி நினச்சிட்டேன். நேற்றைக்கு எங்களுக்கு அங்கே பிரதேச செயலகத்தில் இது நடந்தது, டிசிபி மீட்டிங் நடந்தது.
ம் ம் ம்
இன்றைக்கு சபை கூட்டம். இந்த ரெண்டு நாளும் பொறுத்துக்கொண்டு புதன்கிழமை வாரேன்ட்டு போலீஸுக்கு ஒரு புதன்கிழமை வழக்கு போடுறோம், அடுத்த புதன்கிழமை வாரதுக்கு தான் கேட்டுட்டு வாரேன். நான் கட்சியோட கதைச்சு மக்களோட கதைக்கணும், இனி மற்ற உறுப்பினர்மாரோட கதைக்கணும்.
ம் ம் ம்
இது எந்த தனிப்பட்ட பிரச்சனையும் இல்லை, எல்லா உறுப்பினருக்கும் நாளைக்கு வர வேண்டிய பிரச்சனை. ரெண்டு ஒரு நாள் தவணை கேட்டு போட்டு வந்து அப்புறம் நேற்றைக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன் நான்.
ம்
அப்போ இந்த ரெண்டு நாளும் அங்கே மீட்டிங் இருக்கிற வழியால் நான் வெள்ளிக்கிழமை வாரேன்.
ம் கட்சியில் நீங்கள் சொன்னீங்களா இந்த விடயமெல்லாம் நடந்தது? அதாவது வந்து குறிப்பிட்ட நான் இவா போலீஸ் நிலையத்திலேயே நேரடியாகவே இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி சொல்லியிருக்கிறார், அவர் செய் செய்த செய்ய மாட்டார், நான் தான் அவற்றை வாய் அடக்கிறதுக்கான சொன்னான்ற ஒரு விடயமே அவருக்கு எதிரான ஒரு விஷயம் தானே.
ஓமாம் ஆமாம்.
இப்போ நான் சொல்கிறது இப்போ அந்த விடயமே அவருக்கு எதிரான ஒரு விடயம் தானே. ஏன்டா அவர் செஞ்சிருக்க மாட்டார், அவர்கிட்ட வாய் அடக்குவதற்கான ஒரு விடயத்தை நான் சொன்னாண்டா அங்கே அதே பொய் குற்றச்சாட்டாக தான் போகுது.
அப்போ
அவாவே நேரடியாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் தான் பொய் குற்றச்சாட்டு. இப்படி விஷயம் நடந்திருந்தால் அவாவே நேரடியாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் நான் பொய் குற்றச்சாட்டு தான் சொல்லியிருக்கிறான். இதற்கு பிறகு நீங்களே இதை நேரடியாகவே அந்த கட்சியிலேயோ சரி இல்லை அடுத்த தவணைக்கு நீங்கள் பிந்தி போடுறதுக்கு முதல் நேரடியாகவே இறங்கியிருக்கலாம் தானே, அவருடைய அவ அவ ஒத்துக்கொண்டுட்டான்ற விடயத்தை வச்சோண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக.
போலீஸ் அடுத்த நாளே என்ன சமாதானத்துக்கு கேட்டது.
ஆ
நான் சொன்னேன், நாங்கள் கட்சியோட கதைக்கணும், நான் தனிப்பட்ட ஆள் இல்லை, நான் ஒரு கட்சிக்குள்ளால வந்தேன்.
ம் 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 ம்
நான் இது மக்களின் பிரச்சனை, இந்த பிரச்சனை இல்லை.
ம் ம்
நாளைக்கு மக்களின் பிரச்சனை கதைக்கணும்னா பயடக்கிறதுக்கு இன்னும் பல நடக்கலாம்.
ம்
அதோட இதோட இந்த பிரச்சனை முடியணும். அது எல்லா சபைக்கும் இது பொருள் சில வழியில் பார்க்குறாக்கள் கேட்குறாக்களுக்கு.
ம் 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 ம்
அப்போ அதுக்காக நான் போலீஸில் என்டிஏ பதிஞ்சது.
ம்
என்டிஏ பதிஞ்சு அவையிலும் சொல்லிச்சு, நம்ம போலீஸ்கார் சொல்லிச்சு, நம்ம அவங்கள பயடக்கிறக்காக தான் படிக்கணும் அப்படி சொன்னவாவாம், நீங்கள் ப்ளீஸ் பண்ணுங்க.
ம் இல்லை, பகடி நகைச்சுவை என்பது ஒரு பொது சபையில் இந்த விடயம் நகைச்சுவையாக பேசப்பட்டது என்பதே ஒரு நகைச்சுவையாகத்தான் இருக்கின்றது. ஏண்டா சாதாரணமாக உங்களோட உரையாடுகின்ற பொழுது நகைச்சுவையாக பேசுறதுன்றது வேறு. சபை அமர்வுகளில் இவர் ஒரு ஊழல் குற்றவாளி என்ற ஒரு விடயத்தை நேரடியாகவும் மறைமுகமாகவே சொல்லிட்டு நகைச்சுவையாக சொல்றன்றதே ஒரு வேடிக்கையான விடயமாகத்தான் இருக்கின்றது.
அது நான் எங்களோட கட்சிக்கும் ஒரு அவமானம், மற்ற எனக்கு ஒரு அவமானத்தை நான் கருதுறேன்.
ம் ம்
அப்போ அதால் சரியான இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நான் நாளைக்கு போலீஸில் திருப்பவும் போகிறேன்.
ம் ம்
திருப்பவும் போய் அங்கே போலீஸில் நான் அந்த நாளைக்கு ஒரு கிழமை மேலே வாரேன்னு சொல்லணும்னா புதன்கிழமை வர வேண்டியது.
ம் ம்
புதன்கிழமை ரெண்டு மீட்டிங்கும் இருந்தபடியாக புதன்கிழமை பெரிய செயலகத்தில் டிசிபி மீட்டிங்கு, இன்றைக்கு எங்களை சபை கூட்டம்.
ம்
அதால் இந்த ரெண்டு நாளையும் கழித்து வெள்ளிக்கிழமை நான் வாரேன்னு சொல்லியிருக்கிறேன்.
சரி, இதற்கான முடிவை என்ன எடுத்துக்கிறீங்க நீங்கள்?
நான் நீதிமன்றம் போகிறதா தான் எனக்கு நான் மான நஷ்ட வழக்கு தொடர்ந்து நீதிமன்றம் போகிறதுக்கு தான் வலிக்கிறேன்.
நேரடியாக நீதிமன்றம் செல்றதான் ஏண்டா சில விடயங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றன்ற பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றத்தில்.
ஓ நீதிமன்றம் நீதிமன்றம் போகிறது. ஓ இது இந்த பிரச்சனை நாளைக்கு இந்த சபையிலையும் இன்னொரு உறுப்பினருக்கு வரக்கூடாது.
அடுத்த இன்னொரு விடயம், மாந்தை கிழக்கு தவிசாளர் சம்பந்தமான விமர்சனங்கள் நிறைய எழுந்திருக்கின்றது. ஒரு தன்னிச்சையாக அல்லது ஒரு ஒரு அந்த குழுக்கள் அந்த பிரதி மக்கள் பிரதிநிதிகளோடு சேர்ந்து ஒரு முடிவெடுக்காத ஒரு விடயம் ஒன்று அவர் மேலே விமர்சனமாக முன்வைக்கப்பட்டது. ஏண்டா வெறுமனே செயலாளர் தான் அங்கே தன்னிச்சையாக செயல்படுகின்றார். முன்னைய காலகட்டங்களில் செயலாளரும் தவிசாளரும் சேர்ந்து இயங்கினார்கள். இங்கே மக்கள் பிரதிநிதிகள் பால் முடிவுகள் தீர்மானங்கள் எடுக்கப்பட இல்லை. அப்போ பிறகு எதுக்கு மக்கள் பிரதிநிதிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எதற்காக? வெறுமனே ஒரு மாகாண சபை நடக்கிற இப்போ மாகாண சபை நடக்கிற மாதிரியே அங்கே நடந்துட்டு போகலாமே என்ற விமர்சனம் தான் அந்த தவிசாளர் மேலே முன்வைக்கப்பட்டது. அது சம்பந்தமான உங்களோட கருத்து, அப்படித்தான் சபை செல்லுதா?
நாங்கள்
ஏண்டா நீங்க போயில்லைன்னு சொன்னீங்க, ஆனால் ஊடகங்கள் வாயிலாக வந்த தகவலை பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் சபை முடக்கப்பட்டிருக்கிறது.
சபை முடக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு கூட்டத்தில் எடுக்கிற தீர்மானங்களும் அடுத்தடுத்த கூட்டங்களில் நிறைவேற்றப்படவில்லை என்று சொல்லி ஒவ்வொரு கூட்டத்திலையும் பிரச்சனை தான். எங்களுக்கு மக்கள் மத்தியில் இறங்க முடியாமல் இருக்குது.
இல்லை, ஒவ்வொரு கூட்டத்திலும் பிரச்சனை நடக்கின்ற பொழுது உள்ளூராட்சி சபையை தொடங்கிய இவ்வளவு நாட்கள் ஆயிட்டு ஏன் இந்த முறைப்பாடு முதலே வெளியில வரையில? மிகப்பெரிய ஒரு சிக்கல் உண்டு.
அது சபையோடு நின்றது பிரச்சனைகள்.
இப்போ
ஆனால் நாங்கள் சில விட அங்கே மேலிடத்துக்கு எங்கள் அறிக்கையில் போகிறதானே, என்ன விவாதம் நடந்து கொண்டிருக்கின்ற அறிக்கையில் எல்லா இடத்துக்கும் போகும்.
ம் ம்
அப்போ அதுலேருந்து தான் முடிவுகள் பெறுமென்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். கடைசியாக இந்த காணி பிரச்சனை வந்து இந்த அளவுக்கு இறக்கி அந்த சபையில் வச்சு அவமானப்படுத்தினாலே அது பொலிசில் முறைப்பாடு செய்து இது கண்டுட்டு தீர்வு காண வேண்டிய ஒரு முடிவு நாட்குள்ளே நாங்கள் இப்போ தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இப்போ இந்த காணி பிரச்சனை தான் சபை முடக்கப்படுவதற்கான ஒரு ஆரம்ப கட்டமாக போயிருக்கோ?
இல்லை இல்லை ஆளும் ஆளும் ஆளுமை இல்லாத தன்மை, ஆளுமை இல்லாத
ஆளுமை இல்லாத தன்மை. அப்போ ஆளுமை இல்லாத தன்மையும் கிட்டத்தட்ட உங்களோட இடத்துல முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மையும் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. ஏன்டா அவருடைய ஆளுமை இல்லாத தன்மை நேரடியாக உங்கள் மேலே ஒரு பொய் குற்றச்சாட்டு அவர் சொல்லியிருந்தால், அது பொய் குற்றச்சாட்டாக இருந்தால் நேரடியாக உங்கள் மீது செலுத்தப்பட்டதும் கிட்டத்தட்ட ஆளுமையற்ற ஒரு தன்மை தான்.
ஓ போட்டு
வாய் அடக்கிறதுக்கானே தான் நான் அப்படி சொன்னான்ன்றதே அது ஒரு ஆளுமையற்ற தன்மையை தானே காட்டுது.
ஓ
அப்போ இந்த இந்த விஷயத்தை நீங்கள் என்னென்னு பார்க்குறீங்க? செயலாளர் தவிசாளர் இந்த ரெண்டு விடயங்களையும் இவர்கள் முதல் த சேர்ந்து இயங்கியிருந்தார்கள். இந்த முறை தவிசாளர்கிட்ட கேட்கின்ற பொழுது செயலாளர் தன்னிச்சையாக செயல்படுகின்றார், சில விஷயங்களுக்கு செய்ய சொல்லி என்ன சொல்றார் என்ற விடயப்பாங்கில் ஒரு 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 கலந்துரையாடல் நடந்திருந்தது. அப்போ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நாங்கள்
உண்மையிலேயே ஒரு தவிசாளரை தாண்டி ஒரு விஷயம் நடக்குதோ?
அங்கே அப்படித்தான் நடக்குது. எப்படி என்று சொன்னால் ஏற்கனவே தவசாளர் இப்போ கிட்டலாம் சபை வந்தது, வேற மாதிரி செயலாளருக்கு நடத்தி கொண்ட இது.
ம் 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 ம்
அப்போ அவைகளுக்கு இப்போ வந்து கௌரவ உறுப்பினர்களாலேயோ கௌரவ தவள தவசாளராலேயோ பணிப்புற விடையக்குள்ளே அதை சகிக்க முடியாமல் இருக்குது.
ம்
தாங்கள் தாங்கள் நினைச்ச மாதிரி தான் செய்வோம்ன்ற மாதிரி தான் அந்த முடிவுகள் எடுக்கப்படுகிறது.
ம் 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 ம்
சில வேளை அங்கே பணியாளருக்கு அறிவிக்கக்குள்ளே ஒரு கடிதங்கள் நான் சில இடங்களில் பார்த்தோம், சகல நிர்வாக பொறுப்பும் நான் தான் என்ற மாதிரி தான் அந்த கடிதங்கள் அடிபடுது. அப்போ அப்படியான பிரச்சனைகள் இருக்கக்குள்ள சில வேளை என்னென்றால் அதிகார போட்டி.
ம் ம். இப்போ அதிகார போட்டின்றது ஒரு பக்கம் இருக்க, ஒன்று வந்து நிர்வாக மக்கள் பிரதிநிதிகள் என்ற ரெண்டு பிரச்சனை உள்ளது. ஏனென்றால் இன்று செயலாளருக்கான விமர்சனத்தை தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கூட முன்வைத்திருந்தார்கள்.
ஓமம்மா நல்ல பிள்ளைகள் ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்கணும்.
இப்போ என்ன பிரச்சனைனா, தேசிய மக்கள் சக்தி என்றது ஆளுங்கட்சி, அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டது செயலாளர்.
ஓமம்மா
இங்கே தேசிய மக்கள் சக்தியே அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு செயலாளருக்கான விமர்சனத்தை முன்வைக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிற இந்த சூழ்நிலையில இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இங்கே பாதிக்கப்பட போகிறது மக்கள் பிரதிநிதிகளோ செயலாளரோ இல்லை, பாதிக்கப்பட போகிறது மக்கள்.
மக்கள் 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 ஆ
இப்போ ஏனென்றா ஏதோ ஒரு அபிவிருத்தி திட்டம் அங்கே முடங்க போகுது இடையில. இங்கே யார் மேலே பிழை இருந்தாலும், உறுப்பினர்கள் மேலே பிழை இருந்தாலும் செயலாளர் மேலே பிழை இருந்தாலும் அபிவிருத்தி திட்டங்கள் முடங்கினா பாதிக்கப்பட போகிற மக்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மக்கள் மக்கள் அதைத்தான் நாங்கள் இந்த மக்கள் மத்தியில் போக முடியாமல் இருக்குது. நான்
வெறுமனே சபை முடக்கப்பட்டது தான் இதுக்கு தீர்வாக எடுத்துக்கொண்டு நாங்கள் போகலாமா? ஏண்டா சபை முடக்கப்பட்டு அங்கே மக்களோட அபிவிருத்தி திட்டங்கள் முடக்கப்பட்டதுன்று தான் அர்த்தம். அப்போ இதை நீங்கள் என்ன பார்க்கணும்? சபை முட
அதிகாரத்தை கட்டளர் அதிகாரம் செயலாளர் தவிசாளருக்கு இருக்குது.
இல்லை, நான் கேட்குறேன், இந்த சபை முடக்கப்பட்டது ஒரு சரியான தீர்மானமா?
அந்த அதிகாரத்தை இல்லை இல்லை ஒரு காலம் இல்லை, ஆளுமை இல்லாத தன்மை தான் அதுக்குள்ளே சரியான நிர்வாகம் நடத்த முடியாமல் இருக்கிறது.
அப்போ இனி வரும் காலங்களில் இந்த தவிசாளர் சம்மந்தப்பட்ட விடயங்களை நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்க? பொது வெளிக்கு அல்லது ஏதோ ஒரு பார்வைக்கு கொண்டு போக போகிறீங்க?
நான் இதுக்கு முதல் நடந்த நான் ஒரு வெளிநடப்பு செய்த நாங்கள் அந்த வெளிநடப்பிலே நான் அதை மிக கொடுத்திருந்தேன்.
ம்
நான் இந்த தவிசாளரை வச்சு ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட இல்லை.
ம் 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 ம்
அப்போ அந்த கட்சி தமிழரசு கட்சிக்குள்ளே நான் வந்தவா, அந்த கட்சிக்கு நான் கேட்டிருந்தேன்னா இந்த தவிசாளரை மாற்றி எங்களை சபை ஒழுங்காக நடத்துறதுக்கு எங்களுக்கு வழிவிட்டு தரணுமெண்டு.
இதில் கொடுக்கறதுக்கு மன்னிக்கணும். இன்னொரு தமிழரசு கட்சி மேலான விமர்சனம் அண்மை காலமாக முன்வைக்கப்படுறது. தமிழரசு கட்சியில் தமிழரசு கட்சி அமைத்து கொண்ட சபைகள் சபைகளில் இருக்கிற தவிசாளர்களோ சரி, சபை முதல்வர்களோ சரி, கொஞ்சம் இயங்கு நிலையில் இல்லை. வேண்டுமென்றே அப்படியான ஒரு இயங்கு நிலை அற்ற அல்லது நீங்கள் சொல்கிற இயலாமையான ஒரு தவிசாளர்களையோ அல்லது சபை முதல்வர்களையோ வேண்டுமென்றே தமிழரசு கட்சி அங்கே நியமித்திருக்கின்றது என்ற விமர்சனம் தமிழரசு கட்சி மேலே தனிப்பட்ட ரீதியாக முன்வைக்கப்படுகின்றது. அண்மை காலமாக வந்த செய்திகள் அல்லது அண்மை காலமாக வந்த செயல்பாடுகள் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அப்படி ஒரு அரசியல் ஆய்வு ஒன்று பேசப்படுகின்றது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன?
அந்த
வெறுமனே கட்சி அரசியலை விடுத்து நீங்கள் சொல்லுங்க.
இப்போ வந்து நாங்கள் கரூரை பற்றி எடுத்து பார்த்தால் அந்த தவிசாளர் தானாக ரிசைன் பண்ணுற வேண்டாம் மாதிரி தான் நாங்கள் கதையாடி வர்றோம்.
ம் ம்
ஆனால் இங்கேயும் இப்போ அவன் அமைப்பாளர் இருப்பினம், அதாவது ஒரு பேர் ரெண்டு மூணு பேர் இருப்பினம் அமைப்பாளர் இருந்தால் ஒருவர் சொல்லுவார் நான் தான் தவிசாளராக இருக்கணும் மண்டேலி.
ம்
அப்போ துணுக்காயிலேக்கான பிரச்சனை முதல் நடந்து கொண்டு இருந்தது நடந்து கொண்டு இருந்தால் அது போல தான் இங்கேயும் பாண்டியன் குளத்தில் ஒருவர் அவர் தான் தவிசாளராக இருக்கணும், ஒரு டீச்சராக இருந்து வந்தவா என்று சொல்லி மற்ற ஒரு விட்டு கொடுப்பு செய்தால் மற்ற தமிழரசு கட்சி ரெண்டு மூன்று உறுப்பினர் இருக்கணும், அந்த பக்கத்தால் விட்டு கொடுப்பு செய்தால் வயிறு கட்டுமண்டு சொல்லி.
ம் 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 ம்.
ஆனால் அவளால் செய்ய முடியாதுன்னு சொல்லி அவங்களே எங்களோட சேர்த்து ரெண்டு பேர் வெளிநடப்பு செய்தவங்க நடந்த கூட்டங்களில்.
அப்போ ஏதோ ஒரு வகையில் கட்சி சார்ந்து அந்த அந்த குறிப்பிட்ட தமிழரசு கட்சி சார்ந்த சில சபைகளில் தான் இப்படியான விடயங்கள் நடக்குதா?
அநேகமாக புதுக்குடியிருப்பில் அப்படி பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலாத வகையில் ஆளுங்க ஆளுங்கட்சி சில
இல்லை, சில சபைகள், நான் சொல்ல எல்லா சபைகளையும் சொல்லல. இப்போ இப்போ இப்படியான பிரச்சனைகள் வார சில சபைகளில் தமிழரசு கட்சியினுடைய சில அவர்களுடைய தலைமை இருக்கிற விடயங்களில் தான் இப்படி நடக்குதான்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. இது சம்பந்தமான கூட கருத்து என்ன?
இது எங்களை பொறுத்தவரையில் இப்போ கரதுரை பற்றியும் மாந்தவிளக்கு துணுக்காய பார்த்தால் நிச்சயமாக அப்படித்தான் நாங்கள் நினைக்க வேண்டியிருக்கணும்.
ம் ம் கிட்டத்தட்ட இந்த இந்த விடயங்களில் அப்படியான விஷயங்கள் மேற்கொள்ளப்படுறது.
அப்படியான விஷயங்கள்லாம் போய் கொண்டிருக்கோம்.
உண்மையிலேயே சில தகவல்களை நீங்கள் நாங்கள் இது தொடர்பான மக்களுக்கு இருந்த சந்தேகங்களை தீர்ப்பதற்கான சில தகவல்களை தந்திருந்தீங்க. உங்களோட நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கான நன்றி.
Thank you. இந்த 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 நிறுவனத்துக்கும் இந்த ஊடகத்துக்கும் நான் என்ன சரியான உண்மை மக்கள் மத்தியில் போய் சேரணும்.
உண்மையிலேயே மக்கள் உண்மையிலேயே இந்த விடயங்கள் வந்து மக்கள் பார்வைக்கு தான் வைக்கப்படுகின்றன. ஏனென்றால் உள்ளூராட்சி சபைகள் என்பது வெறுமனே ஒரு கட்சி சார்ந்ததாகவோ அல்லது ஒரு ஒரு நிறுவன கட்டமைப்பு சார்ந்ததாகவோ இயங்கினால் அது மக்களுக்கான ஒரு சபையாக இருக்காது. இரண்டுமே நிறுவனம் மற்றும் இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் தவிசாளர்கள் சேர்ந்து இயங்குகின்ற பொழுதுதான் அது மக்களுக்குரிய சபையாக இருக்கும். இது தொடர்பான மக்கள் உண்மையிலேயே மக்களுக்கான ஒரு விடயமாக இது இடம்பெற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எங்களோடு இதுவரை இணைந்திருந்ததற்காக நன்றி, வணக்கம்.